கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கேள்வியினால் பதிலா, பதில்னால் கேள்வியா? கேள்வி பதில் ஏன் வருது?
ஏதாவது ஒரு சந்தேகம் வந்து.
ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு முதல்ல எத்தனை பதில் தெரியும்? கேள்வின்னா கேள்வின்னா தேவை, கேள்வின்னா தேவை, பதில்னா அடைவது. ஒன்று அடையணும். எனக்குள்ள ஒரு தாகம் ஏற்படுது, பசி ஏற்படுது, தூக்கம் ஏற்படுது, ஏதோ ஒன்று ஏற்படுது. அதை எப்படி அடையிறது அப்படின்னு ஒன்று உள்ளேருந்து ஒன்று சொல்லுது, இல்லை வெளியேருந்து ஒன்று சொல்லுது. 10 பேர் 10 சொல்கிறாங்க. அப்போ கேள்வி இல்லை பதில் இல்லைலாம் இல்லை. தேவை இருந்தால் கேள்வி இருக்கும், தேவை இல்லைன்னா கேள்வி இல்லை. ஒருத்தரை பார்த்து நம்ம எப்போ கேள்வி கேட்போம்? யாரை பார்த்து கேள்வி கேட்போம்? யார் நமக்கு தேவையோ அவங்கள பார்த்து தான் கேள்வி கேட்போம். தேவையில்லாதவங்கள பார்த்து கேள்வி கேட்போம்? கேள்வி கேட்ட மாட்டோம். நான் உன் கேள்விக்கெல்லாம் பதில் தரதுக்கு காத்துனுங்கிறேன்னு ஒருத்தர் உட்கார்றாரு, அவர்கிட்ட போய் என்ன பண்ணுவோம்? நம்ம கேள்வி கேட்போம். அவர் பதில் சொல்லுவார்னா, இப்போ என்னாச்சுன்னா எல்லாரும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வியே எழும்பாத ஒருத்தர் கூட என்ன சொல்லலாம்? பதில் சொல்லலாம். இது வரைக்கும் கறியே சாப்பிடாத ஒரு மனுஷன் பதில் சொன்னால் எப்படி சொல்லுவான்? கறிமீனே சாப்பிடல, பிறந்ததுலேருந்தே பாரம்பரியமாக ஒரு அவங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அப்படி தான் இருக்குது. சாப்பிட்டதே இல்லை பாவம். ஐயோ அட சண்டாளா, சண்டாளா தானே, திட்ட மாட்டாங்களா? சண்டாளா சொல்லலாமா? சொல்லக்கூடாது, இருக்கட்டும், தாராளமாக பேசலாம். அட மடப்பையில சொல்லலாமா? அதுவும் சொல்லக்கூடாது. யாருன்னா மடத்துல இருந்தால் வந்துக்கிறீங்க, சொல்லக்கூடாது. அட சாண்டா குச்ச பையில சொல்லவே கூடாது, ரொம்ப அசிங்கமானது. அட தூம பையா, இன்னும் மோசம். ஏன்னா லிஸ்ட்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க, இந்த வார்த்தையெல்லாம் பேசுனா தப்பு அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டு வச்சு நிற்பாங்க. அடங்கோத்தா இப்படி இல்லாமா கேட்ப. கேள்வி எங்கேருந்து எழும்புச்சு? கேள்வி எதனால் எழும்புச்சு? எனக்கு ஏதோ தேவை இருந்தது, அதை நான் யார்கிட்ட போய் கேட்குறேன்? யார் என் தேவையை நிறைவேற்றுவாங்களோ அவங்ககிட்ட போய் கேட்குறேன். அவர் சொல்கிற பதில் எனக்கு புரியலன்னா, இல்லைன்னா என்கிட்ட பதில் இருக்குது, சும்மா நான் போய் கேள்வி கேட்குறேன். சில பேர் பதில் வச்சுன்னு கேள்வி கேட்பாங்க. சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். அவர் போலீஸ் காவலர்ன்றதுனால அவருக்கு மரியாதை அதிகம், அங்கே கொஞ்சம் உயர் அதிகாரி அவர். அவர் ஒரு மதத்தை சார்ந்தவர். அந்த மதத்தில் இருக்கிறவர் தான். நீங்கள் வந்து இவர் வந்து அந்த ஒரு நாட்டுக்காரன்னு நினச்சிக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. உலகம் ஒன்று, அதுக்கான ஒரு இவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நல்லா, ஏற்றுக்கொண்டானே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏற்றுக்கொள்ளுதல்னு ஒன்று இருக்குது இல்லை, ஏற்றுக்கொண்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு. அவருக்கு எனக்கும் தர்க்கம் போச்சு. பக்கத்தில் இருக்கிறவர் வந்து, ஏங்க அவரே ஏற்கனவே பாதிப்பட்டு வந்துட்டார், அவர்கிட்ட போய் இதெல்லாம் பேசுறீங்க வாங்கன்னு கூட்டின்னு போயிட்டார்.
இருக்கிற இடத்துல இருந்துன்னு என்ன வேணால் பதில் சொல்லலான்ற மாதிரி ஒன்று ஆயிடுச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் வேலை செஞ்சிருந்த ஃபேக்ட்ரியில் அவர் வந்து ஜிம்மெல்லாம் வச்சுன்னு இருப்பார், பாக்ஸரு. அவர் கூடவே 4 பேர் உட்காந்து இருப்பாங்க. அவர் என்ன சொன்னாலும் ஆமாம் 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 ஆமான்னுவாங்க. அதுவும் பதில் தான். அதாவது இவர் பாக்ஸரு, இந்த ஊரில் இருக்கிறவர், அந்த ரவுடி வர அவர் நினச்சா ஒரு 4 பேர் வச்சு எதனா பண்ணுவாருன்னா கூட கொடுங்க என்ன செய்வாங்க? ஒரு வட்டி குருவர்கிட்ட போய் நீங்கள் வட்டி தர முடியாது கொடுக்க முடியாது நீங்கள் பேசுகிறீங்க. கூட குருலாம் என்ன சொன்ன, வாங்கின கற்று கொடுக்காம நீ எல்லாம் ஒரு நேர்மையானவனான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அவங்க என்னமோ குத்த மாதிரியே ஒன்றுமே வேணாம். எதனா ஒரு பேங்க்கில் போய் ஆள் போய் சேர்ந்துருவான். கலெக்ஷனில் பகிட்டின்னுவான், 2 பகிட்டி 3 பகிட்டின்ட்டு. அவனே காசு கொடுத்த மாதிரி வந்து கேட்பான். பார்த்துக்கிறீங்களா, நான் பேங்க்லேருந்து வரேன்னுவான். இவன் இந்த பேங்க் என்னமோ இவன் கட்டின மாதிரியும் பாரம்பரியமாக வச்சுக்கிற மாதிரியும். கேள்வியெல்லாம் எப்படி எழும்புதே அப்பா? சில பேருடைய கேள்வி பதில்களாக இருக்குது, சில பேருடைய கேள்வி கேள்விகளானது. சில பேர் யாருன்னா சொல்லி ஊற்றி கேட்பாங்க, நீ கேட்கலாம் பக்கத்தில் வாத்தியார்லாம் தெரியும் பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமான கேள்வி. கேள்வி என்பது பதில் என்பதுதான் இல்லை. மனிதன் சிந்திக்கக்கூடியவன் சிந்திக்கிற சிந்தனை தூண்டப்படுது. சிந்தனை தூண்டப்பட்ட உடனே அவனுக்கு தேவைகள் ஏற்படுது. எந்த இடத்துல போய் நிற்கிறானோ அதுக்கு ஒரு பதில் தேவைப்படுது. சிம்பிளா ஒரு பதில் சொல்லி வச்சுக்கிறேன், எல்லாம் கடவுளால் ஆனது, பிரச்சனை முடிஞ்சிச்சு இல்லை. சிம்பிள். எது நடந்தாலும் விதி, எது நடந்தாலும் கர்மா. அது வர வித்தியாச வித்தியாசமா போன ஜென்மத்துல பார்க்க போறாங்க, என்ன படத்தை வச்சீங்கன்னா அது நீ எப்போ ஜென்மத்துல நான் பண்ண பாவத்துக்கு இது இப்படி நான் தண்டனை அனுபவிக்கிறேன். பாத்துக்கிறீங்களா? பதிலெல்லாம் எப்படி சொல்லி வச்சுக்கிறாங்க உங்களுக்கு? இந்த சாமர்த்தியமான பதில்களால நம்ம என்ன ஆயிட்டு இருக்கிறாங்க, குழப்பம் வந்து நிறைவா வர ஆயிட்டோம். சில பேர் நிம்மதியா இருப்பான். எப்படி இருக்குன்னா இந்த முட்டாள் தான் இல்லையே அப்பா, பெட்ஷீட்டை போத்தணும் பேய் வராது. கதவு திறந்து வந்து பேய், கேட்டு திறந்து வந்து பேய், ஜன்னல் திறந்து வந்து பேய், எது தாண்டி வராது? பெட்ஷீட்டை தாண்டி வராது. அது மாதிரி பெட்ஷீட் தாண்டாதுன்ற பேய் அவங்கெல்லாம் இருப்பான். மாதிரி சுத்தி சுத்தி இருக்கும். கேள்வி எதனால பதில் எதனாலன்னா சிந்திக்க தெரியுதுன்றதால எனக்கு விலங்குகளுக்கெல்லாம் கேள்வி பதில் இருக்குதானே இருக்குது. வச்சு எடுக்குது, சாப்பிடுது, அதுக்கு எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் போய் மூணாவது ஆளுகிட்ட தேவைப்படுறதெல்லாம் எந்த பூனையும் போய் நான் எப்படி கக்கா போகணும், நான் எவ்வளோ தூரம் பழம் பறிச்சுட்டு போட்டு மூடி வரணும்னு சொல்லவே கேட்கவே இல்லை, சொல்லவும் இல்லை. ஆனால் கரெக்டாக செஞ்சிருக்கு. எந்த ஆம்பளை பூனையும் பொம்பளை பூனை, நீ ஆம்பளை பூனை பொம்பளை பூனை இப்படி பண்ணணும் சொல்லவே இல்லை. இவன் தான் படமாக பார்த்து கெட்டு குட்டி சொல்ல போறான். எந்த பூனை கிட்டனா, எந்த விலங்கு கிட்டனா. இப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா, கேள்வி நல்லது, ஆனா பதில் எங்கிருந்து வர்றீங்கன்றத பொறுத்து இருக்குது. ஒரிஜினலாக உங்கள் கேள்விக்கான பதில் கச்சிச்சா? அதான் என்னுடைய கேள்வி. என்னுடைய கேள்வி என்னடா, நான் கேட்குறேன், அதுக்கான பதில் எனக்கு சரியாக கச்சிச்சா? ஏதோ இதிகாச புராணங்கள்லாம் படிக்கிறேன், வேத நூல்கள்லாம் படிக்கிறேன், ஹரிச்சந்திர நாடகமே பார்க்குறேன். ஒருத்தருக்கு புரிஞ்சிச்சு என்னன்னா பொய் சொல்லக்கூடாதுன்னு, ஆனால் எனக்கு புரிஞ்சிச்சு பொய் சொல்லணும்னு. ஏன் பொய் சொல்லவே இல்லைன்னா எங்கே எடுத்து போய் விட்டுருவானுங்க நம்மளை? சுடுகாட்டு எடுத்து போய் விட்டுருவானுங்க. புள்ளி கூட போச்சுன்னும், பாம்பு கட்சி புல்லு கூட, பொண்டாட்டி தாலி தேய்ச்சா கூட யாரோ ஒத்தின்ற மாதிரியே சொல்லணும். அப்படியே எப்பறம் என் தாலி தெரிஞ்சுது? யாருக்கும் தெரியாத தாலி உனக்கு தெரியுதுன்னா என் புருஷனுக்கு மட்டுமா தாண்டா அந்த தாலி தெரியும். உனக்கு தெரியுதுன்னா நீ என் புருஷனாக தான் இருக்கணும், இல்லை நீ வேறு ஏதோ சண்டாளம் பாவியாக இருக்கணும் அப்படின்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ பதில் எங்கேருந்து எடுத்துக்கிறீங்க? நிறைய பேர் என்ன ஆகிட்டோம்னா கேள்வியெல்லாம் கேட்டு பதிலெலாம் ஆயிடுச்சுன்ட்டு ஒரு 12 வயசுலேயே ஃபில் ஆயிரும். நம்ம பயங்கரமாக ரூப்பிடுவானு உள்ள. குழந்தையிலேருந்தே நம்ம கேட்குற கேள்விங்கெல்லாம் கண்ட மேனி பதில் சொல்லி விட்ருவானுங்க குழந்தையிலேயே. இதான் சாமி, இதுக்கு என்ன பண்ணா, ஐகிரி நந்தினி நந்தி வினோதினி விஸ்வருதே அப்படின்னு குழந்தை சொல்லிச்சுன்னா நல்ல புள்ளைன்னு சொன்ன உடனே கிரீடம் ஒன்று வச்சாங்கல்ல, அவள் தான் சில்லுன்னு ஆயிடுச்சா. அந்த குழந்தை என்ன அவன் கடிச்சு வரைக்கா, என் மதம், நான் என் பாரம்பரியம் தெரியுமான்னும். பாவம், அது பிறந்து 10 வருஷம்தான் ஆச்சு, அதுக்கு என்ன வரைக்கும் போயிடுச்சு. என்னுடைய வேர் எங்கே இருக்குது தெரியுமா? நான் நாடாருன்னு வைக்கிறதுனால தான் என்னுடைய வேர் நான் பனை ஏறினாங்க, பனை ஏறுன்னு தெரிஞ்சு நாங்கள் நாடாராகிறோன்ட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அண்ணன், சீமான் அண்ணன் வந்து சொல்கிறார் மேலே என்னான்ட்டு, நான் அந்த மாதிரி பேர் வச்சுக்கிறதுனால என்ன தெரியுது எனக்கு, என் வேர் எங்கே இருக்குதுன்னு தெரியுது. மனுஷனை பார்த்தீங்கன்னா வேர் இருக்குதே. நீங்கள் பதில்களால் நிரப்பப்பட்டு என்ன ஆயிட்டீங்க? கேள்வியே கேட்குற தகுதியற்று போயிட்டீங்க. ஏன் உங்கள் கேள்வி நியாயமான கேள்விகளுக்கு அசிங்கமான பதில்களால் நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? நிரப்பிட்டீங்க. நியாயமான கேள்விகள் பதில் எப்படியே படு கேவலமான பதில்கள். நீ யாருன்னு கேட்டு பாரு, ஏதோ ஜாதி பேரை சொல்கிறான். யார் அப்படின்னு கேட்டால் நீ ஏதோ ஒரு மொழி இனத்தை பேரை சொல்கிறான். நீ மனிதன், மறந்துட்ட. என்னன்னு மறந்துட்ட? நான் ஒரு மனிதன், சிந்திக்க தெரிந்தவன், எனக்கு கேள்வி எழும்போம். எங்கேயுமே கேள்வி எழும்பினே இருக்கும். நீங்கள் சாகிற வரைக்கும் சாவு எப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது உங்களுக்கு, வலி எப்படின்னு இருக்குது, போகிறதுக்கு எங்கே போகிறோன்னு தெரியாமல் நிறைய பேர் செத்துனுங்கிறான். ஆமாம், செத்துடுறான், எங்கடா போகிறான்னு தெரியல அவனுக்கு. சாகாம இப்போ பத்துங்கிறான். இன்னொருத்தன் அப்படியோ பிஏ பென்ட்டு மேலே ஏறி பத்துங்க அப்படியே பன்னு கிடக்குறான் ஒருத்தன். ஒருத்தன் சாவு தெரியல, ஒருத்தன் விபத்தில் செத்துடுறான், ஒருத்தர் வாலண்டியாகவே தூக்கு போட்டுன்னு அது பண்ணி சூசைட் பண்ணிடுறேன்றான். ஒருத்தன் ஃபோன் பண்ணி எனக்கு சூசைட் பண்ணிடுறேன்றான். எனக்கு பண்ணின்னு போக வேண்டியது தானே, எனக்கு ஏன் சொல்கிறது? மிரட்டுறதுக்கு உனக்கு இதுமா நான் செத்துருவேன், நீ வந்து இது மாதிரி பண்ணலன்னா என்ன பண்ணுறேன், நான் செத்துருவேன். பார்த்துக்கிறீங்களா? இது மாதிரி இதெல்லாம் பதில்களா? இதெல்லாம் கேள்வி என்ன? மனுஷனுக்கு என்ன தெரியல, எது தேவைன்னு தெரியல. அதனால் கேள்விக்கு மட்டமாயிடுச்சு, பதில்களோ போலி ஆயிடுச்சு. இந்த மட்டமான கேள்வி மட்டமான பதில்கள்னால மனுஷன் எப்படி வந்துங்கிறான்னா தெரிஞ்ச மாதிரியே வந்துங்கிறான். இன்க்ளூட் my self, நான் கூட அப்படி தான் தெரிஞ்ச மாதிரியே வந்துன்னு இருப்பேன் சமயத்தில். ஆனால் எனக்கு மட்டும் நல்லா ஒன்று தெரிஞ்சிச்சு, எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன நடக்குன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியாது. நான் எடுத்து வைக்கிறேன் நந்தன் போகுது, அவ்வளோதான்.
என்ன பண்ணுறேன்? ஒரு செயலை செய்கிறேன், அது இப்படி செய்யலான்னு எனக்கு தோணுது, அது மாதிரி செய்கிறேன், அவ்வளோதான். முழுசாக அது ரிசல்ட் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. விதை போடும்போது நான் எள்ளு விதைக்கும் போது இவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது. நான் புணரும் போது எனக்கு ஒரு புள்ள இப்படி தான் பிறகு போகிறான்னு எனக்கு தெரியாது. என் மனைவி இப்படி தான் இருக்க போகிறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தெரியாதுன்னு மட்டும்தான் சொல்ல மாட்டேன்றான் எவனை கேட்டாலும். அப்போ பதில் சொல்ல வந்து உட்காந்துங்கிறியன்னா எனக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் பதில் சொல்கிறேன். நான் ஏன் பதில் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்கும், அதை எடுத்து சொல்கிறது தான் வேலை. இந்த நான் கான்வென்ட்லலாம் படிக்கல, கார்பரேஷன் ஸ்கூலில் படித்தேன். அரசினர், அதாவது ஆதி திராவிடர், அரசினர் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளி. ஏன்னா நாங்கள் வந்து ஆதி திராவிடர், நாங்கள்லாம் தமிழன் இல்லை. இப்போ நான் ஆதியிலேயே திராவிடர் ஆகிட்டுக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப பெரிய கூத்து. நம்மளை என்ன பண்ணுறதுனே தெரியல நமக்கு. என்னன்னா ஏறி கூத்து எதனா ஃபஸ்ட்டுனா என்ன ஆகிட்டு நம்ம? நான் மனுஷன் இல்லை, இப்போ ஆதி திராவிடர் நான். அதில் வர பட்டியல் இனம். ஏன்னா என்ன பட்டியல் இனம்? யார் நீ பட்டியல் போட்டால் நான் என்ன பண்ண முடியும்? நீ ஏன் பட்டியல் போட்டு பட்டியல் இனம், நீ அவே என்ன பண்ணுறது? நானும் வர தெரியாத நம்ம சர்டிஃபிகேட் வர வாங்கி வச்சுக்கிறேன், என் பிள்ளைங்களும் சேர்த்து. என்னத்த பண்ணுறது? பட்டியல் இனம்ல என்ன பண்ணோம்? பட்டியல் என்னக்கா சரின்னு வச்சுக்கணும். அது பட்டியல் என்னக்கா அது இது இவனுக்கெல்லாம் 50 100 கொடுத்தா தான் என்ன கைது சும்மா போட்டுருவாங்களான்னு கேட்பான். நான் ஒரு ஜாதியில் போந்துட்டு நான் என்ன ஜாதின்னு சர்டிஃபிகேட் வர வாங்குறதுக்கு சரி காசை வர கொடுத்துவிட்டு வாங்கின்னு அரசியல் வர கட்சிங்களை வர பேசினுக்கணும். இப்போ கேள்வி பதிலும் சரியா தப்பா? நான் யாருன்னு என்னை பார்த்து கேட்கல, நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி வாழ்கிறேன்னு நான் தோண கூட இல்லை எனக்கு. ஆனால் என்ன பண்ணுகிறேன், நான் நல்லா வர வாழ்கிறேன்னு வர சொல்லுங்கிறேன். பித்தியார வர கேட்குறேன், வெக்கமே இல்லாமல் நல்லா இருக்கிறீங்களான்ட்டு. யாரை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கல, என்னை பார்த்து நான் நல்லா இருக்கிறேன்னு கேட்டேன்னா இல்லவே இல்லை. யார் யாரையும் பார்த்து நான் நல்லா இருக்கிறியா, நல்லா இருக்கீங்களா, இவ்வளோ சாப்பிட்டீங்களான்னு கேட்குது. நீ சந்தோஷமாக சாப்பிட்டியா? முதல்ல நீ சாப்பிடக்கூடியதெல்லாம் சாப்பிட்டியா? நீ ஏன் சைவம் சாப்பிட்டுக்கிறியா? என்னை வந்து கேட்டுனுக்கிறேன். கேட்கலாமா? உனக்கே ஒரு சாப்பாட்டில் ஒரே குழப்பமா இருக்குது. கறி சாப்பிட்றதா, மீன் சாப்பிட்றதா, முட்டை சாப்பிட்றதா, நண்டு சாப்பிட்றதா, பறக்கத்தை சாப்பிட்றதா, உட்காந்து சாப்பிட்டா, இது மாதிரிலாம் சாப்பிட்டா பாவம்னு. இன்னொருத்தர் போய் சாப்பிட்டியான்னு கேட்டால் குழம்பு வேண்டாம், ஐயோ சாப்பிட்டியான்னு கேட்குறீங்களே, சைவ சாப்பாடு சாப்பிட்டேங்கன்னு சொல்லணும், டீட்டெயில் பண்ணணும். இப்போ கேள்வி என்ன? சாப்பிட்டியான்னு. பதில் என்ன? சாப்பிட்டேன்னு நீங்கள் சொன்னால் விட்டுருவார் அவர். சைவமா அசைவமான்னு கேட்க மாட்டார். இப்போ சைவம் என்னங்க, சைவம் சாப்பாடுனா எது எது? பாலில் வந்து பூச்செல்லாம் இருக்குமேன்னுவார். போயினே இருக்கும். பதில் எப்போ சொல்லி முடிக்கிறது? அவர் எது கேட்டார் நம்மளை? சாப்பிட்டியான்றதுக்காக கேட்டார். நிறைய பேர் கேள்வி எது கேட்கறதுனாக்கா நெருங்கிறதுக்கு இல்லை விலகிறதுக்கு கேட்பாங்க. சில பேர் தன்னை புரூவ் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. சில பேர் தன் அறியாமையை போக்கிக்கிறதுக்கு கேட்பாங்க. அறியாமையை போக்குறதுக்காக கேட்குறோம் ரொம்ப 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 சொற்பம். அப்படி அவனும் கேட்கறதே கிடையாது. கேள்வி எப்படி தான் கேட்பான்? எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு கேள்வி வர கேட்பான். நம்ம எடுத்த உடனே தெரியாதுன்ட்டுன்னு வச்சுக்கோ, பெஜாராயிடுவோம். அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. தெரியாதுன்னு சொல்லுங்களேன், அது ஒரு கேள்வி கேட்பான். அது எப்படிங்க தெரியாமல் இருக்கலாம்? இல்லை அது எப்படிங்க ராமாயணம் படிக்காமல் இருக்கலாம், மகாபாரதம் படிக்காமல் இருக்கலாம், இது எப்படி இதெல்லாம் இல்லை? ஸ்கூலில் எவ்வளோ 10வது வரைக்கும் படிச்சிருந்தீங்க, ஆ தெரியாதுன்றீங்க. தெரியாதுங்க, நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், ஆ எப்படி எப்படி தெரியும்? எனக்கு செகண்ட் லாங்குவேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. அப்போ பேசுகிறீங்க, பேசுகிறேன், ஆ சொல்லி தெரியாது. நிறைய பேர் மலேசியாவில் தமிழ் நல்லா பேசுவாங்க. ஏன்னா மெசேஜ் அனுப்பிச்சேன்னா என்ன அனுப்பிச்சிங்க என்னன்னு தெரியலன்னுவாங்க. ஏன் தெரியாது? தப்பு இல்லையே. தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு தைரியம் தேவைப்படுது. இப்போ என்னடா மனுஷங்கிட்ட என்ன இல்லைன்னா தெரியாதுன்னு வர சொல்கிறது இல்லை. இப்போ கேள்வி கேட்டால் தெரிஞ்சால் தெரியும், தெரியாதுன்னா தெரியாது. அப்படி தானே கேட்கணும். யார்கிட்டனா போய் கடவுளுக்கு தான் கேட்டு பாருங்களேன், தெரியாதுன்னு சொல்லுவானுங்க. ஒரு கூட்டம் தெரியும்னு சொல்லிட்டு இல்லாதெல்லாம் சொல்லி நிற்பான். இதுதான் அதுதான் அப்படி தான், இந்த புக்கில் சொல்லி தான் அந்த புக்கில் சொல்லி இது எடுத்து படி. உனக்கு பேச தெரியுதா? முதல்ல வந்து என்ன பண்ணி இந்த நூலை எடுத்த படி. நான் அப்பா விட அம்மா விட அண்ணா விட தாயா விட எந்த இதுவோ விட, ஆமாம், அந்த செத்து போன அந்த அந்த இத்து போன அந்த மகனை நான் வந்து நேசிச்சுன்னுக்கிறேன். அவரை போய் நீ வேலைக்கு ஆகாதவருன்றியே. இவ்வளோ பிரச்சனை ஆகி சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்துடும். ஒருத்தர் கமாண்டில் எழுதி வச்சுக்கிறாங்க, காலில் பேண்டவரை பற்றி பேசுங்கன்ட்டு. காலை பேண்டவர்னே பேசிக்கிறேன் நான். அப்போ கூட காலில் பேண்டவரை பற்றி பேசுங்க, இது பக்குந்து எனக்கு. யாரை பற்றினா எதுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க? எதுக்கு அடுத்தவங்களை பற்றி கேள்வி கேட்குறீங்க? எந்த கேள்வி நான் கேட்கவே இல்லை. என்ன நான் யார், நான் எப்படி வாழணும், நான் எதுக்கு வந்துக்கிறேன், நான் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடாது, இது சரியா தப்புன்னு யார் முடிவு பண்ணா? நீ ஏன் முடிவு பண்ண மாதிரி நினச்சிக்கிற? எல்லாம் கற்பிதம்ன்றான் ஒருத்தன். உனக்கு எதனா இயல்பாக தெரியும் நீ நினைக்கிற. நீ எப்படின்னா சாப்பிட்டு பார்த்து நல்லது கெட்டதுன்னு முடிவு பண்ண. நெல்லை சாப்பிட்லாமா பார்த்து பாரு. நெல்லை நேரடியாக ஒருத்தன் குழந்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோ, காட்டுலேருந்து சாப்பிடும், அதை பார்த்து பயந்து பிதிரிடும், வாயில் போட்டால் ஒட்டிக்கும், மெல்லவும் முடியாது பண்ண முடியாது. பச்சை கிளிக்கிட்ட குத்துருப்பாரு, எந்த புக்கோ எந்த வேதமோ பண்ணவே இல்லை. அழகாக ஒரு கடி கடிக்கும், அது கூட நிமித்தி போட்டு குறுக்க போட்டு கம்முக்குனாக்கா உமி வராதுன்றது நாக்கில் நிமித்தி போட்டு ஒரு அமுக்கு அமுக்கும், உமி பிரிச்சிடும், உமியை துப்பிட்டு அரிசி சாப்பிடும். எந்த பச்சை கிளிக்கு யூனிவர்சிட்டி வச்சு சொல்லி கொடுத்தாங்க இது மாதிரி, இது வந்து அரிசி, இது ஐயா ரேட்டு, இது வந்து இந்த பிராண்டு அந்த பிராண்டு, மெலிசான அரிசி, இது பாசுமதி அரிசி நீட்டாக இருக்கும், இது வந்து சீரக சம்பா, இது காஸ்ட்லியான அரிசி. நெல்லை பார்த்தா மனுஷன்னா ஆயிருப்பான்னு நினைக்கிறீங்க? எந்த மனுஷனாச்சும் நெல்லை பார்த்தோன்னே சாப்பிட்ருவான்னு நினைக்கிறீங்க? குழந்தை எதனா குழந்தை வெளிநாட்டு குழந்தையிலேருந்து நெல் எடுத்து போய் கூட இதான் அரிசின்னு பயந்துரும். ஏன் தெரியாது. மைதா மாவே சாப்பிட்டுன்னு கோதுமை பார்த்தா என்ன ஆகிடுவான்? என்ன குண்டு குண்டாக்குது, இதெல்லாம் கிடையாதுங்க, இதில் என்னத்த ரொட்டி சுட முடியும்னு கேட்பான். அது எடுத்து போய் எதில் ஊற வச்சு எதை போட்டு அரைக்கிறது? யோ பவுட்ரு கூடியா, அதான் ஏன் மைதா இல்லை, இதுதாங்க கோதுமை தான் மைதாவாயிருது, நான் ஒத்துப்பான்.
மனுஷன் மட்டும்தான் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியவன் ஆகிட்டுக்கிறான். விலங்குங்களுக்கு என்ன இல்லை, கேட்க வேண்டியதில்லை. அது முயற்சி பண்ணுது, பசி எடுக்குது, இது உள்ளே போகணும், உண்மையாகுது, உள்ளே போக முடியாது, எதனா அவனை பண்ணி பண்ணணும்னு பண்ணி பார்க்குது. பண்ணா வந்த எந்த பச்சை கிளிக்கு என்ன கொடு, நீ லண்டனில் இருக்கிற பச்சை கிளிக்கிட்ட கூட எதுவுமே நெல்லை போடு, இது சாப்பிடக்கூடிய பொருள் கட்டாயம் சாப்பிட்ரும். மனுஷங்கிட்ட குத்துப்பார், மாட்டுக்கறி கொடுத்துப்பார். எவனா ஒத்துக்கிட்ட தொடையை எடுத்துன்னு வந்து மாட்டுக்கறி எடுத்து வந்து வீட்டில் வச்சுட்டு மாட்டி வச்சுட்டு வீட்டுக்கே வரமாட்டான். ஏன் என்னமோ அது என்னமோ பெருசு, ஐயோ தொடை அவ்வளோ பெருசா தொங்குது, என்ன அது பக்குணும் அப்படியே. இன்னும் சில பேருக்கெல்லாம் அப்படி போயிடுவோம். நாய் விடு பூச்சி ஈத்துன்னு போயிடும். அது ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கோழிக்கறி பார்க்க அப்படின்னா என்ன மாதிரி ஆகிட்டுக்கிறான். அது சாப்பிடக்கூடியதுன்னு எதுக்கு தெரியுதே? போண்டா வைப்பாங்க ஐசிஎஃப்ல, பிச்சு போடுவேன் சும்மா. மஞ்சளை தான் சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. மனுஷங்கிட்ட போடு உருண்டே அப்படியே வச்சுட்டு ஏந்துக்கிறான். ஏன் உனக்கு சொல்லிட்டுக்கிறான் மஞ்சளில் தான் கொழுப்பு அதிகமாகுதுன்ட்டு. இது யூடியூப் பார்த்தே கெட்டு போகிறது நிறைய பேர் இருப்பான். இப்போ பதில் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பதில் சொன்னா என்ன ஆகிடுவான்? இது மாதிரி நாம விஷ்ணு வந்தோன்னா அதுக்கு ஒரு கேள்வி கேட்டாலும் கேட்பாங்க யாருன்னா, இது நெத்தி அழகாக இருக்கணும்ன்ட்டு என்ன பண்ணுறது? தாடி வச்சுக்கிறாரு, நாமம் போட்டுனுக்கிறாரு, இவர் இந்துவாக தான் இருப்பார். அவரே ஒரு பதில் எடுத்துக்கலாமா இல்லையா? அவரே ஒரு கேள்வி கேட்டு அவரே என்ன பண்ணா, ஒரு மனுஷன் இதெல்லாம் பண்ணிக்க முடியும், தொப்பி போட்டுக்க முடியும், சிலுவை போட்டுக்க முடியும், எது வந்தாலும் நான் பண்ண முடியும், எல்லா வேலையும் நான் என்ன பண்ணிக்க முடியும், மாட்டிக்க போன பண்ண முடியும், அலங்கரிச்சிக்கலாம். என்னை எப்படின்னா என்னை எப்படி அலங்கரிச்சிக்கலாம் நான்? அப்போ கேள்வி பதில்னாக்கா எப்போ முடிவு வர முடியும்? உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பாவம் தான். அதனால் சில கேள்விகளை தவிர்த்துருங்க. சிலர்கிட்ட பதில் சொல்லாதீங்க. சில பேர் தப்பாகவே பதில் சொன்னால் கூட சரிங்கன்னு சொல்லிட்டு வாங்க. ஏன் ஏன் அவன் பதில் சொல்லி உன்னை மடக்க பார்க்குறான், கூப்பிட்றான், கிட்னி கிட்னி அனுப்பலான்னு பார்க்குறான். போவாது, வானாங்க எனக்கு தெரியாதுன்ட்டு விட்டு போயிட்டு. கேள்வி கண்டத்தில் போய் கேட்காதீங்க. யூடியூப்பில் கேள்வி கேட்டிங்கன்னா, கூகுள் கிட்ட போய் கேட்டிங்கன்னா மோச மோசமான பதிலாம் சொல்லணும். நெடுமுடி கிள்ளி கேட்டு பாருங்கள் கூகுள் கிட்ட, அவர் ஒரு வண்ணர்னும் மன்னர்னும். நெடுமுடி கிள்ளி நேராக பாருங்கள், பெரிய மயிர் பிடிங்கன்னு அர்த்தம். ஆனால் கூகுள் கிட்ட கேளுங்க, நிறைய பேர் தப்பு தப்பாக அர்த்தம் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஆபாசம்னா என்ன? ஆபாச காட்சி. ஆபாசம்னா என்ன? ஆபாச காட்சிகள் எப்போ? ஆபாச காட்சிக்கு யாருன்னா 500 ரூபாய் டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே போவானா? அப்போ போய்க்கிறானா என்ன காட்சின்னு போய்க்கிறான் அவன்? உனக்கு கேள்வியும் கேட்க தெரியல, பதிலும் தெரியல. எவனோ சொன்னான்னா அதை பிடிச்சிக்கின்னு பேசினே இருக்குது. எவனோ சொன்னதெல்லாம் அப்படியே பேசினே இருக்குது. சொன்னோடனே விட்டுருது, பேசுறோன்னா பிடிச்சிக்கிது. எவன் சிம்பிளாக இருக்கிறானோ அவனை பிடிச்சிக்கிது, எவன் ஈஸியாக இருக்கிறானோ அவனை பிடிச்சிக்கிது, யாருன்னா பாதிக்கப்பட்டிருந்தான்னாக்கா அவனை பேசி பிடிச்சிக்கிது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? யார் கவனமாக இருங்க, கேள்வி பதிலில் ரொம்ப கவனமாக இருங்க. கேள்வி முட்டாள்தனமாக இருக்கலாம், அது முட்டாள்கிட்டேருந்து வந்து கூட இருக்கலாம். ஆனால் கேள்வி ரொம்ப விசேஷமானது. எப்பவுமே நான் சொல்லுவேன், இதுதான் விசேஷமானது. கேள்வி கேட்குற மனநிலை இருக்குது பாருங்க, அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அது அல்பத்தனத்துலேருந்து வரக்கூடாது, புரியுதா? அதுவும் என்கிட்ட நீங்கள் முட்டாள்தனமான கேள்வி, என்னை மடக்கலான்லாம் கேள்வி கேட்டால் பாவம் மாட்டிப்பீங்க. ஏன் கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னு பார்ப்பேன் நான் ஃபஸ்ட்டு. கேள்வி கேட்குறவரே எனக்கு முக்கியம் கிடையாது. இந்த கேள்விக்கு ஒரு அடித்தளமாக எங்கேருந்து வந்துக்குது, ஏன் இந்த கேள்வி இவருக்கு உள்ளே எழும்புச்சு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் பதில் நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேள்வி ஒன்று பதில் சொல்ல பார்க்கறது. கேள்வியே என்னத்துக்குன்னு முதல்ல பார்க்கணும். கேள்வி என்னத்து, கடவுள் இருக்குதா இல்லைன்னு எது கேட்கணும்? தர்க்கத்துக்கு கேட்டுனதானாக்கா எப்பவுமே இல்லை இல்லை. தர்க்கத்துக்கு கேட்கணும், பதில் சொன்னால் புரிய போதே தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது. தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக பேசணும் நிறைய பேர் இருக்கிறான். அவன் கடவுள் இல்லைன்னோ இருக்குதுன்னுவான். ரெண்டு பேருமே என்னதான் விளம்பர பிரியர்கள். ஒருத்தர் எதுக்கு சட்டை போட்டுன்னு நாமம் போட்டுன்னு சட்டை கட்டி போட்டு நீ எல்லாம் பண்ணலாம் நான்லாம் பண்ணக்கூடாதுன்னு எதுக்கு சொன்னார்? அவர் விசேஷம்னு தெரியாம சும்மா ரொம்ப நேரம் எதுக்கு பேசுகிறார் ஒருத்தர்? இந்த போலி டாக்குன்னு ஒருத்தர் பேசிக்கிறான், நல்லா இருக்குது அந்த அந்த சேனல், அதில் நல்லா சொல்லி வச்சுக்கிறான். சுகி சிவம் ஒரு உருட்டு, அந்த உருட்டு இந்த உருட்டு நிறைய பேர் இதெல்லாம் பேசி வச்சுக்கிறான். நல்லா இருக்குது கேட்குறது, தமாசாங்குது. மாதிரி என்ன பண்ணுங்க, கேள்வி பதில் பற்றிலாம் நியாயமான கேள்வி, அழகான கேள்வி, உண்மையான கேள்விக்கு பதில் சொல்ல பாருங்கள். பதில் தெரியலன்னா பதில் தெரியலன்னு சொல்லுங்கள். தெரியாதுன்றது தான் பதில் தான். உங்கள் பதிலில் தான் உங்கள் ஸ்டாண்டர்டு தெரியும். நீங்கள் எவ்வளோ நேர்மையானவர்னு எப்போ தெரியும்? நீங்கள் சொல்கிற பதில் தான். எந்த ஒரு கேள்வியுமே அசிங்கமானது இல்லை. ஆனால் எல்லா பதிலுமே அசிங்கம் இருக்கும், உஷாராக இருக்கும். என்னுடைய பதிலில் கூட நிறைய அசிங்கம் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற மனநிலை பொறுத்து இருக்குது. இப்போ பார்த்து என்ன போய் சில பதிலெலாம் நான் சொல்லியிருப்பேன், அப்படியே அப்படியே ஆயிடுங்க. காலில் பேண்டூர்ன்றாருல்ல, என்ன அது என்ன, அது சாலையில் இருக்கிறவரே ஒருத்தர் இல்லை, சுங்கஞ்சாவடியில் இருக்கிறவரு சுங்கஞ்சாவடியா? இந்த ஃபுட் டெலிவரின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் பேர் நல்லா மாற்றி மாற்றி சொல்கிறானுங்க. அதில் ஃபுட் டெலிவரி, சீ ஃப்ரூட்டு, இதெல்லாம் என்ன பேர் தெரிந்தா உங்களுக்கு? மொழிபெயர்த்து படிங்க. ஃபுட் டெலிவரி மேன் யாருன்னு பாருங்கள். ஃபுட் டெலிவரி சிவம், சி கனி, இதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம். சில கேள்வி பதிலெல்லாம் சும்மா தமாஸ், சரிதா? குழந்தைங்கள மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க, ஆழமாக இருங்க, உண்மையாக கேளுங்க. சரியான பதில் என்கிட்ட இருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.